ராமபக்தன் ஹனுமனின் வலிமைக்கு காரணம் என்ன தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம்.
நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.
அனுமன் சிறுவனாக இருந்தபோது சூரியனை சுவையான பழம் என்று தவறாக கருதினார். அதனால் அந்த பழத்தை சாப்பிட வேண்டும் என்று முயற்சி செய்தார். மண்ணில் இருந்து விண்ணை நோக்கி பறந்த அனுமன் சூரியனை பிடித்து விழுங்க முயன்றார். அதே நேரத்தில் சூரியனை பிடிக்க ராகுவும் வந்து கொண்டிருந்தது. அனுமனின் திடீர் பாய்ச்சலை பார்த்து பயந்து போன ராகு தேவர்களின் தலைவனான இந்திரனிடம் உதவி கோரினார். இந்திரன் தன் வஜ்ராயுதத்தால் அனுமனை தாக்கினார். இதில் அனுமன் முகத்தில் காயம் ஏற்பட்டது. இந்த காயமே அனுமன் என்ற பெயருக்கு பின்னால் உள்ள காரணமாகும். அனுமன் என்பதற்கு தாடை ஒடுங்க பெற்றவன் என்று பொருள். தனது மகன் இந்திரனால் தாக்கப்பட்டதைக் கண்டு வருந்திய வாயு பகவான் அனுமனை தனது மடியில் கிடத்தியவாறு தனது இயக்கத்தை நிறுத்திவிட்டார். வாயுவின் இயக்கம் இல்லாததால் அனைத்து ஜீவராசிகளும் மிகவும் துன்பப்பட்டன. இதற்கு தேவர்களும் கந்தர்வர்களும் கூட விதிவிலக்கல்ல. எனவே அனைவரும் பிரம்மாவிடம் சென்று முறையிட்டனர். அவர் அனைவரையும் அழைத்து கொண்டு வாயு பகவானிடம் வந்தார். மயங்கி கிடந்த அனுமனைக் கண்டு பரிதாபமும் இரக்கமும் கொண்ட பிரம்மா தனது கரத்தால் தடவி கொடுக்கவும் அனுமன் எழுந்தார். பிரம்மா அனைத்து தேவர்களையும் நோக்கி, இந்த சிறுவனால்தான் ராவணன் முதலிய அரக்கர்களால் உங்களுக்கு ஏற்பட்டுள்ள துன்பத்தை தீர்க்க முடியும். அதனால் இவனுக்கு வேண்டிய அளவு நல்ல வரமளியுங்கள். அதன் மூலம் வாயு பகவானும் திருப்தி அடைவார் என்று கூறினார். இதன் பின்னர் சூரியன் தனது ஒளியில் நூறில் ஒரு பங்கை அனுமனுக்கு அருளினார். மேலும் தானே அனுமனுக்கு வேதங்கள் சாஸ்திரங்கள் அனைத்தையும் போதித்து கல்வியில் சிறந்தவனாக செய்வதாக ஒப்புக்கொண்டார். வருணன் காற்றாலோ நீராலோ அனுமனுக்கு மரணம் ஏற்படாது என்றார். யமதர்மன் யமதண்டத்தில் இருந்தும் நோய்களில் இருந்தும் அனுமன் விலக்கு அளிக்கப்பட்டவன் ஆவான் என வரம் அருளினார். அனுமன் யுத்தத்தில் சோர்வே அடைய மாட்டார் என்ற வரம் குபேரனிடமிருந்து கிடைத்தது. தனது அஸ்திரங்களினாலோ தனது கரங்களினாலோ மரணம் ஏற்படாது என்று சிவபெருமானும், தான் இதுவரை செய்த ஆயுதங்களாலோ இனிமேல் செய்யும் ஆயுதங்களாலோ அனுமனுக்கு ஒரு பாதிப்பும் உண்டாகாது என்று விஸ்வகர்மாவும் வரம் கொடுத்தனர். இறுதியாக பிரம்மதேவர், அனுமன் சிரஞ்சீவியாக இருப்பான். அந்தணர் சாபம் அனுமனை ஒன்றும் செய்யாது. விரும்பிய வடிவம் எடுக்கவும் நினைத்த இடத்திற்கு நினைத்த வேகத்தில் செல்லவும் அனுமனால் முடியும். ஒருவரிடம் பயமோ யுத்தத்தில் தோல்வியோ அனுமனுக்கு கிடையவே கிடையாது என்று அருளினார். இதனால் வாயு பகவான் மகிழ்ச்சி அடைந்து தன்னுடைய இயக்கத்தை தொடங்கினார். அனுமன் அனைவரிடமிருந்து பெற்ற இந்த வரங்களே அவருடைய வலிமைக்கு காரணம் என்பதை அறிவீர்களாக.
பின்னாளில் ஸ்ரீராமருக்கும் அனுமனுக்கும் ஏற்பட்ட தெய்வீக உறவும் ஒரு காரணமாக அமைந்தது.
பக்தியின் உருவமாக அனுமன் இருந்தாலும் ஸ்ரீராமர் அவரை மிகவும் மதித்து நேசித்தார். அவரை ஒரு பக்தராக மட்டுமல்லாமல் ஒரு அன்பான நண்பராகவும் தெய்வீக உதவியாளராகவும் நடத்தினார். அனுமன் ஸ்ரீராமன் மேல் கொண்ட அன்பினாலும் பக்தியினாலும் அவர் ஓயாமல் ஜெபித்த ஸ்ரீராம நாமத்தாலும் ஒரு தெய்வீக சக்தியாக உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டார். ஜெய் ஆஞ்சநேயா.